அதாவது இந்த வழக்கே ஒரு விசித்திரமானது. காரணம் என்னவென்று கேட்டால், பல ஆண்டுகள் சில பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பேங்க் கடன் வாங்கியது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை நடைபெற்று அந்த சிபிஐ என்கொயரி வழக்கு விசாரணையில் இருக்கிற போதே இடி ரைடு செய்து சில டாக்குமெண்ட்டை எடுத்ததாக அவர் சொன்னதன் அடிப்படையில் அதற்கு பின்னால் நேரு அவர்கள் அந்த சிபிஐ தொடுத்த வழக்கை சேலஞ்ச் பண்ணி ஹைகோர்ட்டில் குவாஷ் பண்ண பெட்டிஷன் போட்டிருந்தார். அந்த வழக்கு அதான் மெயின் வழக்கு. அந்த வழக்கே has been quashed by the high court. அப்படி குவாஷ் ஆகிற நேரத்தில் சிபிஐ போட்ட கேஸும் குவாஷ் ஆகி போச்சு. இடி கிட்ட எதாவது மெட்டீரியல் எவிடன்ஸ் இருந்தால் அவங்களே எடுத்திருப்பாங்க. ஆனால் இடி என்ன சொல்லிச்சுன்னா, கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி அனுப்பி வச்சாங்க. தமிழக முதலமைச்சர் இந்த வழக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர், முதன்மை செயலாளர் என்று கூட பார்க்காமல் உடனடியாக ப்ரிலிமினரி என்கொயரி கூட இல்லை, டீட்டெயில் என்கொயரிக்கு ஆர்டர் பண்ணி டிவிஎஸ்சி டீட்டெயில் என்கொயரி இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறது. இது இந்த மாதிரி வீடு இருக்கிற நேரத்தில் தான் அதிமுகவை சேர்ந்த எம்பி இன்பதுரை, அவர் மேலே இருந்த கேஸே ஒன்றும் முடிவு வராமல் இருக்குது. அவர் எம்எல்ஏ ஜெயிச்சார்ல, அந்த தேர்தல் முடிவே இன்னும் வராமல் இருக்கிறது. அவர் ஒரு வழக்கு போட்டிருக்கிறார் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனில். அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஏற்கனவே அரசாங்கம் இந்த விசாரணையை நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால் ஒரு எஃப்ஐஆர் போட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இதில் ஒன்றும் பெரிய இது எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி ப்ரிலிமினரி என்கொ டீட்டெயில் என்கொயரி நடந்து கொண்டிருக்கிறது. டிவிஎஸ்சி விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் இது போன்ற பல, அது குறிப்பாக நேரு அவர்கள் மீது ஜெயலலிதா பல வழக்குகளை போட்டு அத்தனை வழக்குகளையும் வென்று காட்டியவர் தான் நம்முடைய என்னுடைய முதன்மை செயலாளர் கே என் நேரு அவர்கள். இப்பொழுது இந்த எஃப்ஐஆர் ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டிருக்கிறார்கள். சட்ட ரீதியாக இதை சந்தித்து அதை தவிடுபொடியாக்குவதற்கு திமுக சட்டத்துறை தயாராக இருக்கிறது என்பதை தெரிவித்துள்ளார்.
இது ஒரு பின்னடைவு இல்லையா? இப்போ ஒரு வழக்கு பதிவு செய்ய அது ஒரு பின்னடைவு இல்லையா?
அது எப்படி பின்வடையும்? ஏங்க, சிபிஐ வழக்கு போட்டு சிபிஐ விசாரணை பண்ணோன்னு சொன்ன எடப்பாடியே தொடர்ந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தாரா இல்லையாப்போ? இருந்தாரா இல்லையா? சிபிஐ
பின்னடைவு பின்னடைவுன்னு இல்லை தம்பி. அதாவது அவங்க எஃப்ஐஆர் போட சொல்லி கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே டீட்டெயில் என்கொயரி தமிழ்நாடு அரசு சார்பாக முதலமைச்சர் என்கொயரி பண்ணி டீட்டெயில் என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கும்போது பப்ளிக் லிட்டிகேஷன் லிட்டிகேஷன் கேஸில் இவர் பேரில் வழக்கு பதிவு பண்ணணும்னு போட்டதில் கோர்ட்டு இப்போ வந்து எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கு முந்தைய டீட்டெயில் என்கொயரி பண்ணியிருக்காங்க. இதில் எந்த தவறும் நாங்கள் செய்யலை. அதனால் வந்து உரிய நீதிமன்றத்தில் அணுகி இதிலும் நாங்கள் எந்த குற்றமும் இல்லை என்று நிரூபித்து வெளியே வருவோம். அதுதான் விஷயம்.
அந்த டீட்டெயில் அந்த டீட்டெயில் என்கொயரியில என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அந்த நீதிமன்றத்தை தெரிவிச்சிருக்கீங்களா?
சார், ஒருவேளை
இல்லை, அது எங்களை நோட்டீஸே கொடுக்கல.
அது வந்து டீட்டெயில் என்கொயரியை யாருமே இப்போ கேட்க முடியாது.
இந்த டிவிஎஸ்சி என்கொயரி.
யாருமே என்கொயரி எப்படின்றது when investigation is going on யாருமே இன்டர்வியூ ஆக முடியாது. இன்வெஸ்டிகேஷனுக்கு கோர்ஸ் ஆஃப் தனி கோர்ஸு, அது பல விதமான மெத்தட மெத்தடாலஜி இருக்கும். அந்த மெத்தடாலஜிலேயே நோபடி can question. அது ஃபைனல் பண்ணி வருகிற போது தான் இதெல்லாம் அவங்க பண்ணதில் தப்பு இருந்ததுன்னா அதை பற்றி விவாதத்தில் எடுத்துக்கலாம். ஆஸ் ஆஃப் now ஒன்றும் கிடையாது. இது எஃப்ஐஆர் மியர் ரிஜிஸ்ட்ரேஷன் எஃப்ஐஆர்னால எதுவும் பெரிய பின்னடைவு திமுக இல்லை. ஏற்கனவே இது குறித்து பிரச்சனை வந்து அதாவது நேரு குறிப்பிட்டதைப் போல detail enquiry is going on.
Sir, அமலாக்கத்துறை சார், அமலாக்கத்துறை வந்து உங்க மீது வழக்கு ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டுது? ஏற்கனவே டிஜிபி ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டாங்க.
அதாவது அமலாக்கப்புறவி பல முறை சொல்லியாச்சு. இதே அமலாக்கப்புறவி திரு அதுவும் மோடி ஏற்பட்ட பிறகு உங்களே நான் கேட்குறேன், ப சிதம்பரத்தை இரவோடு ராத்திரி பத்து மணி பன்னெண்டு மணிக்கு போய் அவருக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. நூறு நாள் உள்ளே வச்சாங்க. இதுவரையில் அந்த வழக்கில் ஏதாவது டெவலப்மெண்ட் இருக்கா? டு ஹேரஸ் பப்ளிக் மத்தியில் ஒரு இமேஜை கெடுப்பதற்கு இப்போ தேர்தல் நேரம். இந்த தேர்தலில் தளபதி மு க ஸ்டாலினுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகிறது. திமுகவுக்கு கூடுதலாக வந்துக்கிட்டே இருக்குது. நான் ஒரே கேள்வி கேட்குறேன், இதே இடி தானே நம்ம ப சிதம்பரத்தை அரெஸ்ட் பண்ணி நூறு நாள் உள்ளே வச்சாங்களா இல்லையா? அதுக்கு பிறகு what is the development? Three years ஆயிடுச்சு. அதே போல் சிபிஐக்கு ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடு ரோட்டில் ஐநூற்றி எழுபது கோடி கண்டெய்னர் லாரியில் பிடிச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் வழக்கு போட்டு சுப்ரீம் சிபிஐ என்கொயரி ஆகி எத்தனை பதினாறுல இந்த எத்தனை வருஷம், பத்து வருஷம் ஆகிப்போச்சு. பத்து வருஷம் வரையிலும் இன்னும் சிபிஐ எஃப்ஐஆர் கூட போல என்கொயரி பண்ணல. இந்த மைண்ட் ஆஃப் the public இந்த நேரத்தில் ஒரு இமேஜை ஸ்பாயில் பண்ணணுன்னு பார்க்குறாங்க. ஆயிரம் வழக்குகள் போட்டாங்க. இதை விட கடுமையான வழக்குகள்லாம் எங்கள் மீது போட்டு நாங்கள் தாண்டி வெற்றி பெற்று வெற்றி தொடி நாட்டிட்டு வந்திருக்கிற கட்சி தான் திமுக. ஆகினால் இந்த வழக்கு போட்டவர்கள் வெட்கி தலைகுனிகிற அளவுக்கு சட்ட ரீதியாக இதை அணுகி வெற்றி பெற்று காட்டுவோம்.
சார், பொதுவா இடி உள்ள நுழைஞ்சா எந்த ஒரு முகாந்திரம் இல்லாம வந்து இடி உள்ள நுழையாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அப்ப வழக்குல எந்த முகாந்திரம் இருக்காதுன்னு.
ஏங்க அதான் கேட்குறேன்னா, சுய சிதம்பரத்தை ப சிதம்பரத்தை அரெஸ்ட் பண்ணி நூறு நாள் உள்ளே வச்சாங்க. What is the state of the state now till date? உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? ப்ரெஸ்காரங்களுக்கு சும்மா அன்னைக்கு போட்டு நூறு நாள் உள்ளே வச்சோன்னு சொன்னாங்களே, இமேஜை ஸ்பாயில் பண்ணாங்களே தவிர அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஆக அது மட்டும் இல்லை, அவங்க போட்ட வழக்கில் எத்தனை நிரூபிச்சிருக்கிறாங்க? Not even one percent of the case has been proved. ஆக தேர்தல் நேரத்தில் கட்சியினுடைய முதன்மை அவர் மட்டும் இல்லை, நாற்பத்தோரு தொகுதிக்கு பொறுப்பாளராக தலைவரால் நியமிக்கப்பட்டவர் தான் கே என் நேரு. நாற்பத்தோரு தொகுதியிலும் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு அவர் களத்தை சரி செய்து வச்சிருக்கிறார் என்ற பொறாமையில் வயிற்றெரிச்சலில் பாஜக அரசு டெல்லியில் உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் இங்கே இருக்கிற எடப்பாடியினுடைய பேச்சு கேட்டுக்கொண்டு செயல்படுகிறார்கள். நிச்சயமாக தேர்தலில் மிகப்பெரிய அடி அவர்களுக்கு விழப்போகிறது. அதுக்கு பிறகு யார்
சார், இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு மேல்முறையீடு செய்திருக்காங்க.
சார் இந்த வழக்கு சார் இந்த இந்த உத்தரவு அடிப்படையில் வழக்கு பதிவு.
சட்ட ரீதியாக வந்து நேருவை பொறுத்த மட்டும் பல வழக்குகளை சந்தித்து சட்ட ரீதியாக வெற்றி வெற்றி கொடி நாட்டி வந்திருக்கார். இது ஒன்றும் இல்லை, after all F I R, after all it's only in F I R.
என்னப்பா, லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தாவே அமலாக்கத்துறை அந்த வழக்கு அந்த அடிப்படையில சோதனையோ?
எந்த சோதனை வந்தாலும் அவர் ஏற்கனவே பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர், பல முறை சரி காராகரத்தை அனுபவித்தவர்.
ஏன் இல்லை, நீங்கள் கேட்குறது அவங்க வழக சட்ட ரீதியாக இதை சந்தித்து உரிய கோர்ட்டுக்கு போய் நாங்கள் வெளியே வருவோம். அதான் அதான்.
அதனால் அவர் நேருவை பொறுத்த மட்டும் இது போல் அச்சத்துக்கோ இது மாதிரி துன்புறத்துக்கோ பயப்படக்கூடியவர் இல்லை. தட்ட தட்ட அடிக்க அடிக்க தான் பந்து உந்தும். அந்த மாதிரி நேருவை நீங்கள் அழிக்க நினைக்க அவர் துன்புறுத்த துன்புறுத்த இன்னும் தீவிரமாக தான் பணியாற்றுவார் தவிர அவருடைய பணியில் எந்த விதமான சோர்வு ஏற்படாது.